உங்க எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் தெரியுமாப்பா? நான் வந்து my we three நிறுவனத்துல சேர போறேனாமா. இது எனக்கே தெரியாது. ஆனா இத பத்தி நிறைய பேர் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. விட்டா என்னை வச்சு இந்த my we three நிறுவனத்துக்கு மார்க்கெட்டிங் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க போலங்க. அப்படிதாங்க ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நம்ம நம்மளோட சேனல்ல வந்து my we three நிறுவனத்தை பத்தி நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். இந்த நிறுவனத்துல வந்து எப்படி வந்து பணம் கொடுக்குறாங்க, என்ன மாதிரி விஷயங்கள் வந்து நடக்குதுன்னு சொல்லிட்டு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காண்டி நிறைய வீடியோஸை வந்து போட்டிருக்கோம். ஆனா அந்த வீடியோஸ் கீழேயே ஒரு சில my we three members வந்து கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அது எப்படி நீ எங்க நிறுவனத்தை பத்தி இப்படி சொல்லலாம், எங்க நிறுவனத்தை பத்தி உனக்கு தெரியுமா, அப்படி தெரியுமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்னை திட்டிட்டு தான் இருப்பாங்க. இதுலயே ஒரு சில பேர் ஒரு படி மேல போய் என்ன வந்து பண்ணுவாங்கன்னா, என்கிட்ட டைரக்டா வந்து சேட் பண்ணுவாங்கங்க. ஒரு சில பேர் வந்து சொல்லுவாங்க, நீங்க பேசுறது ரொம்ப தப்பு, நீங்க எதையுமே வந்து தெரியாம பேசுறீங்க, எங்களோட நிறுவனம் வந்து நல்ல நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா வந்து சேட் பண்ணுவாங்க. அவங்க கிட்ட நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த விஷயத்த வந்து புரிய வைக்க வந்து ட்ரை பண்ணுவேன். எங்க இவங்க காசு கொடுக்குற வரைக்கும் கொடுப்பாங்க, ஆனா எப்ப வந்து செயின் சிஸ்டம் வந்து கட் ஆகுதோ அப்பவே உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து வராது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்ல ட்ரை பண்ணா கூட அவங்க வந்து கேட்க மாட்டாங்க. எங்களோட நிறுவனம் நல்ல நிறுவனம், தங்கமான நிறுவனம்னு சொல்லிட்டு இதே மாதிரியே சொல்லிட்டு தான் இருப்பாங்க. இதான் ஒரு நண்பர் என்ன பண்ணார்னா, சரிங்க எல்லாத்தையும் விடுங்க, my we three நிறுவனம் வந்து எவ்வளவு நாள் வந்து இன்னும் சக்சஸ்ஃபுல்லா வந்து இருக்கும், இந்த ஒரு கேள்விக்கு மட்டும் ஆன்சர் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இதை வந்து கேட்டோன்னே நான் என்ன சொன்னேன்னா, என்னோட கணிப்புப்படி my we three நிறுவனம் வந்து ஒரு ரெண்டு மாசத்துல இருந்து ஒரு வருஷம் வரைக்கும் தான் வந்து இருக்கும், அதுக்கப்புறம் வந்து இருக்காது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். உடனே அவர் திரும்ப என்ன கேள்வி கேட்டிருந்தாருன்னா, சரி ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த my we three நிறுவனம் வந்து இதே மாதிரி சக்சஸ்ஃபுல்லா வந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்னா அப்ப வந்து நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருந்தாரு. அதுக்கு நான் காமெடியா என்ன ஒரு பதிவு போட்டிருந்தேன்னா, அப்புறம் என்ன my we த்ரீல சேர்ந்துட வேண்டியதான் அப்படின்னு தாங்க வந்து சொல்லியிருந்தேன். உடனே இந்த ஒரு சேட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து my we three members நிறைய பேர் வந்து வீடியோ வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபேஸ்புக் ப்ராப்ளம் ஐஸ்வர்யா மோகனு my we த்ரீல வந்து இணைய போறாங்கப்பா, இவங்க வந்து இந்த நிறுவனத்தை பத்தி எப்படிலாம் வந்து பேசியிருந்தாங்க, இவங்களே நம்மளோட நிறுவனத்தை பத்தி புரிஞ்சுக்கிட்டு நம்ம நிறுவனத்துல வந்து இணைய போறாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஊட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை வந்து பார்க்கும் போதுதான் எனக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுச்சுங்க. எந்த அளவுக்கு அப்ப my we three network வந்து மோசமா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்க. ஏன்னா நான் ஒருத்தர்கிட்ட வந்து பர்சனலா வந்து சேட் பண்றேன், பர்சனலா வந்து கான்வர்சேஷன் வந்து பண்றேன். அந்த ஒரு விஷயத்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்து my we three members வந்து வீடியோ போடுறாங்க அப்படின்னா எவ்வளவு தீவிரமா இவங்க வந்து ஆள் சேர்க்கிறாங்க அப்படின்றத நீங்களே வந்து யோசிச்சு பாருங்க. இப்ப இந்த மாதிரிலாம் ஏன் இவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இப்ப my we three நிறுவனத்துல வந்து நிறைய பிரச்சனைகள் வந்தவுடனே மக்கள் வந்து இந்த நிறுவனத்துல வந்து காசை போடுறதுக்கு இப்ப கொஞ்சம் யோசிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்கங்க. அதனால இந்த நிறுவனத்து மேல நம்பகத்தன்மை வந்து அதிகரிக்கணும் அப்படின்றதுக்காண்டி இந்த மாதிரி ஒரு சில பேர் வந்து ஊட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுலயே வந்து இந்த நிறுவனத்தோட ஓனரான சக்தி ஆனந்தன் அவர்கள் வந்து என்ன மாதிரிலாம் இப்ப வீடியோ வந்து போட ஆரம்பிச்சிட்டாருன்னா, எப்ப இதெல்லாம் எங்களோட பிளான் இல்ல, எங்களோட பிளானே வேற, நாங்க வந்து ரெயின்போ பிளானை வந்து அடுத்து வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போறோம், நாங்க ஒவ்வொரு ஊர்லயும் வந்து ஸ்பார் அமைக்க போறோம், அந்த கடை வரப்போகுது இந்த கடை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமா உருட்டிட்டு இருக்காருங்க. இதை வந்து பார்க்கும்போது நமக்கு கரெக்டா என்ன வந்து ஞாபகத்துக்கு வருதுன்னா, Tamil படத்துல வந்து ஒரு சூறாவளி கிளம்பியது அப்படின்ற ஒரு பாட்டு வந்து வரும். அந்த பாட்டு தாங்க நமக்கு ஞாபகத்துக்கு வருது. அந்த பாட்டை பார்த்தவங்களுக்கு நான் ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே வந்து புரியும். ஆனா நான் இப்பவும் சொல்றேன், எப்பவும் சொல்றேன், my we three நிறுவனம் மட்டும் இல்ல, எல்லா எம்எல்எம் நிறுவனமே அவங்க கீழே ஆள் சேர்ற வரைக்கும் மத்தவங்களுக்கு காசு வர்றது வந்துகிட்டே இருக்குங்க. தங்கு தடை இல்லாம கரெக்டா வந்து வரும். ஆனா எப்ப வந்து அந்த செயின் சிஸ்டம் வந்து கட் ஆகுதோ அப்பவே அவங்களுக்கு காசு வர்றதும் வந்து கட் ஆயிரும். இதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கிட்டா சரி. அதை விட்டுட்டு இல்லப்பா எங்களோட நிறுவனம் நல்ல நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு போய் இன்வெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா ஒண்ணுமே வந்து பண்ண முடியாது. இது இவ்வளவு பேசுறாங்களே, இதுல ஒரு காமெடியான விஷயம் என்ன நடந்துச்சுன்னா, இப்ப ரீசெண்டா வந்து குருஜியை வந்து அரெஸ்ட் பண்ணாரு பாத்தீங்களா? உடனே வந்து பாத்தீங்கன்னா எம்டியோட வீடியோக்கு கீழே நிறைய பேர் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓடிபி வரமாட்டேங்குது, ஓடிபி வரமாட்டேங்குது, என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுலயும் ஒரு சில பேர் ரொம்ப கோபமாயி, எங்க நான் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் வந்து நான் வந்து பிளான் எல்லாம் வந்து போட்டிருக்கேன், அப்படி இருக்கும்போது எனக்கு ஓடிபி வரமாட்டேங்குது, எனக்கு ஓடிபி மட்டும் வரல, நான் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு கோபமாலாம் வந்து கமெண்ட்டை வந்து போட்டாங்க. காசு வரல அப்படின்னோடனே அப்படியே வந்து நெகட்டிவா வந்து மாற ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதாங்க மக்களோட மனநிலை. அவங்களுக்கு காசு வந்துகிட்டே இருக்க வரைக்கும் நல்ல நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுவாங்க. ஆனா எப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வர காசு கட் ஆகுதோ அப்பதான் அந்த நிறுவனத்தை பத்தி மக்கள் வந்து புரிஞ்சுக்குவாங்க. அது வரைக்கும் வந்து நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிட்டு மக்கள் வந்து விழிப்புணர்வோட இருந்தா சரி. இல்லப்பா எங்களுக்கு என்ன ஆனாலும் my we three தான் எல்லாம் அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அவங்க பட்டாதான் வந்து திருந்துவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.